நாம பார்க்க போறது எண்கள் கணக்கு. இந்த கோட்டில் 6ஐ விட பெரிய எண்கள் எவை? 6க்கு பிறகு இருக்கிற அனைத்தையும் எடுத்துக்கலாம். இந்த எண் கோட்டுல 6 இங்க இருக்கு. மீதி எல்லாமே 6ஐ விட பெரிய எண்கள் தான். இந்த 4 எண்களை பார்ப்போம். நாம வலதுபுறமாக முன்னோக்கி செல்லும் போது இந்த எண்கள் 6ஐ விட பெரிதாகிக் கொண்டே போகின்றன. 7, 8, 9, 10. இங்கே 7 என்பது 6ஐ விட பெரியது. 8ம் 6ஐ விட பெரிய எண். 9ம் 6ஐ விட பெரிய எண் தான். அடுத்து 10 6ஐ விட பெரிய எண். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். 11, 12 என்று. எவ்வளவு தூரம் முன்னோக்கி போனாலும் அவை 6ஐ விட பெரியவைதான். இங்கே இருப்பதில் 6ஐ விட பெரிய எண்கள் எவை? 10 வலப்பக்கமாக உள்ளது. ஆக 10ஆனது 6க்கு வலப்பக்கத்தில் உள்ளது. 8ம் கூட 6க்கு வலப்பக்கம்தான். ஆனால் 4 6க்கு இடது புறத்தில் உள்ளது. 4 6ஐ விட சிறிய எண். ஆக 6ஐ விட சிறிய எண்கள் எவை? இங்கே உள்ள இந்த எண்கள், அதாவது 6க்கு இடப்புறம் உள்ள எண்களாகும். 9 நிச்சயமாக 6ஐ விட குறைந்ததல்ல, அது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் 4, இங்கே கவனிக்க வேண்டியது 4ஆனது 6க்கு இடப்புறமாக உள்ளது. மேலும் 3ம் கூட 6க்கு இடப்புறமாகத்தான் இருக்கிறது. ஆகவே 4ம் 3ம் 6ஐ விட குறைந்தது. சரியா? ஆக இயல்பாகவே யோசித்தால் நம்மிடம் 4 அல்லது 3 பொருட்கள் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். 6 பொருட்கள் வைத்திருப்பவரை காட்டிலும் நம்மிடம் குறைவாக உள்ளது என்றுதானே அர்த்தம். அதுபோலவே நம்மிடம் 10 வாழைப்பழங்கள் இருந்தால் அப்போது 6 வாழைப்பழம் வைத்திருப்பவரை விட நம்மிடம் அதிக வாழைப்பழங்கள் உள்ளன. சரிதானே?